ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லாயிருப்போம். மல்லிகை ஜாமான் வாங்கியாச்சு. அதோடு நான் சேர்த்து கா இந்த மாதத்துலேருந்து கஞ்சி மாவு அரைச்சி குடிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நான் பால் எடுத்துக்க மாட்டேன். அதனால் நம்ம உடம்புக்கு ஏதாவது நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா வயசாக ஆக ஆக நம்ம உடம்ப நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்கிறோமோ அப்போ தான் நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்க முடியும். அந்த இதில் வந்து நான் எப்போதுமே கஞ்சி அரைச்சிருவேன். எங்கள் அம்மா வீட்டிலேருந்தே நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்தே கஞ்சி அரைப்பாங்க. அவங்க நிலக்கடலை, பாதாம், பிஸ்தா எல்லாம் போடுவாங்க. இது தேச மங்கையர்கரசி மேடம் சொன்னதை வச்சு நான் இதை செஞ்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் கஞ்சி அரைச்சேன். தேர்ட்டி சிக்ஸ் இன்க்ரீடியன்ஸ் வச்சு அரைச்சி நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நான் யூஸ் பண்ணுறேன். அவங்கள நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன். அதனால நாட்டுக்கம்பு, ஹைப்ரிட் கம்பு இல்லாமல் நாட்டுக்கம்பு வாங்கியிருக்கேன். இது ரெண்டு கிலோ கேட்டேன், ஸ்டாக் இல்லைன்னு அரை கிலோ கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுக்கம்பு, கேழ்வரகு, கேழ்வரகு ஒரு கிலோ. நான் வந்து மில்லட்ஸ் அரிசி ஏதாவது சேர்த்துப்பேன். அதுக்கு பதிலாக காட்டு யானம் சேர்த்துக்கிட்டேன். காட்டு யானம் அரிசி. இது வெள்ளை சோளம், சகப்பு சோளம் சேர்த்துருக்கலாம், ஆனால் இல்லைங்கிறதுனால வெள்ளை சோளம். அடுத்தது பார்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ், ஏலக்காய், கொள்ளு. இது சம்பா கோதுமை. அவங்க நார்மல் கோதுமை சொன்னாங்க, நான் அதுக்கு பதிலாக சில ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி சம்பா கோதுமை. இது இந்த காட்டு யானம் அரிசி, இதெல்லாம் நானாக சேர்த்துக்கிட்டது. அவங்க வேறு அதுக்கு பதிலாக அரிசி சொல்லியிருந்தாங்க, நான் அதுக்கு பதிலாக நான் இதை சேர்த்துக்கிட்டேன். சம்பா கோதுமையும் காட்டு யானமும். அப்புறம் மக்காசோளம், ஜவ்வரிசி, பொட்டுக்கடலை. இல்லை சுக்கு சொல்லியிருந்தாங்க. சுக்கு நான் வீட்டில் இருக்கிறனால பில்லில் போடலை. இந்த மாதம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எனக்காக வாங்கிக்கிட்டது, இந்த கஞ்சி மாவு. அடுத்தது இதெல்லாம் ம மந்த்லி கிராசரியில் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.